அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நலம் புனைந்து உரைத்தல், kural எண் 1119. மலர் அன்ன கண்ணாள் முகம் ஒத்தியாயின் பலர்காணத் தோன்றல் மதி. பூக்கள் போன்ற கண்களை உடைய தலைவியின் முகத்தைப் போன்று நீ இருக்க விரும்பினால் நிலவே பொதுவெளியில் தோன்றாதே. O moon, if you wish to be like the face of the lady who has eyes as flowers, don't come publicly. பெண்ணின் விழிகள் மலர் போல, அவை கொண்ட முகமோ நிலவுக்கு மேலே, பொதுவெளியில் வந்தால் நிலவும் தோற்கும் பெண் முகத்திற்கு கீழே. இது என்னுடைய தொழிப்பா. பெண்ணின் விழிகள் மலர் போல, அவை கொண்ட முகமோ நிலத்துக்கு மேல், பொதுவெளியில் வந்தால் நிலவும் தோற்கும் பெண் முகத்துக்கு கீழ். இந்த kural கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது சிரமமான kural. இது ரெண்டு விதமாகவும் அர்த்தப்படுத்திக்கலாம். இந்த தோன்றல்ங்கிறத சொல்ல வச்சு தோன்றல்னா தோன்றாதே என்றும் எடுத்துக்கொள்ளலாம், தோன்று என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே ஒரு பெண் இருக்கிறாள், என் தலைவி. அவளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கண்கள் குவளை மலர் மாதிரி இருக்குது. அவளுடைய முகம் மதி போன்று பிரகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் இப்ப திடீர்னு மாத்திக்கிறார். அந்த நிலவை இந்த பெண்ணினுடைய முகத்துக்கு கீழே கொண்டு போய் வைக்கிறார். நீ அவளை விட மோசம்பா அப்படின்னு அந்த நிலவை கொஞ்சம் கீழாக தலைவர் கருதுவதாக ஐயன் சொல்றார், தலைவன் கருதுவதாக. அப்படி தலைவன் கீழாக கருதுறதுனால என்ன சொல்றான்னா, நீ அந்த பெண் மாதிரி உன்னுடைய முகம் நிலவாகிய நீ அழகா இல்ல, பெண்ணுடைய முகம் மாதிரி உன்னுடைய உருவம் அழகா இல்ல, ஏன்னா உன்னோட களங்கம் இருக்கு, அவள் முகத்துல அதுவும் கிடையாது. அதனால நீ அந்த பெண்ணினுடைய முகத்தமா முகம் மாதிரி இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா நீ பொது வழியில் தோன்றாதே. உன்னை பார்க்கும் அவள் முகத்தை பார்க்கும் அனைவரும் ஒரு தீர்ப்பு எழுதி விடுவார்கள். நிலவா பெண்ணின் முகமா என்னும் அந்த பட்டிமன்றத்தில் பெண்ணின் முகமே நிலவை விட அழகானது, சிறந்தது, உயர்வானது, வசீகரமானது தீர்ப்பு எழுதிடுவாங்க. அதனால நிலவே நிலவே நீ பொது வழிக்கு வராத, ஓடி போய் ஒளிஞ்சுக்கோ, அமாவாசையாவே நீ இரு. அப்பத்தான் நீ மனசுல நினைச்சிட்டு இருக்கிற நீ மிகப்பெரிய அழகன்னு அழகின்னு அது அந்த நினைப்பு அப்படியே இருக்கும். மாறா இந்த பெண்ணினுடைய முகத்தை விட நம்ம அழகா அப்படின்னு ஒரு போட்டிக்கு வந்தன்னா, இல்ல இல்ல பெண்ணினுடைய முகம்தான் அழகுன்னு சொல்லிடுவாங்க மக்கள், காதலர்கள், தலைவர்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இது இன்னொரு மாதிரியும் புரிஞ்சுட்டுனா எப்படின்னா, நீ இந்த பெண்ணினுடைய முகத்தை போன்று மலர் போன்ற கண்களையுடைய பெண்ணினுடைய முகத்தை போன்று நீ அழகா இருக்க.
அதனாலதான் நீ வந்து பலர் பார்க்கும் அளவுக்கு நீ தோன்றுகிறாய் அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம். ஆனா பெரும்பாலான உரையாசிரியர்கள் நான் முன்பு சொன்ன பொருளைத்தான் சொல்லுகிறாங்க. எதுவா இருந்தாலும் சரி, இதுல என்ன சொல்றாருன்னா, இதுவரைக்கும் வந்து நிலவுக்கு ஒப்பிட்டு பெண்ணினுடைய முகத்தை சொன்ன வள்ளுவர் இங்கே பெண்ணினுடைய முகத்தை ஒப்பிட்டு நிலவை சொல்லுகிறார். அதனால் ஒப்புமைப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக, உயர்ந்த பொருளாக பெண்ணினுடைய முகம் இங்கே விளங்குகிறது இந்த குறளில். உயர்வு நவிற்சி அணிதான், கொஞ்சம் கற்பனை திறன் அதிகம்தான் இருந்தாலும் காதல் வந்து அப்படி பைத்தியகாரத்தனமா தாங்க எல்லாரும் இருப்பாங்க, குறிப்பாக ஆண் மக்கள் அப்படிதான் எல்லாரும் இருப்பாங்கன்னு வள்ளுவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஒருவேளை அப்படிதான் அவரும் அப்படித்தான் இருந்தாரோ தெரியல, அதனாலதான் அந்த குறள் இப்படி சொல்லியிருக்காரு. மலர் அன்ன கண்ணாள் முகம் ஒத்தியாயின் பலர் காண தோன்றல் மதி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.